முன்னாள் அமைச்சர் நாமல் ராஜபக்ச நாடாளுமன்ற தேர்தலில் அமோக வெற்றி பெற்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் தேசிய மக்கள் சக்திக்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் பதிவில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த குறிப்பிடத்தக்க பயணத்தில் அனுரகுமார மற்றும் தேசிய மக்கள் சக்திக்கு வாழ்த்துக்கள். மக்களின் ஆணையை ஏற்று அவர்கள் விரும்பிய மாற்றத்தை நோக்கி உழைக்கும் நீங்கள் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். இது ஒரு புதிய பாதையையும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட புதிய அணுகுமுறையையும் குறிக்கிறது. ஆரோக்கியமான போட்டியை தழுவும் அதே வேளையில் எமக்கு வாக்களித்தவர்கள் மற்றும் எங்கள் பார்வையில் நம்பிக்கை கொண்டவர்கள், எங்கள் ஆதரவாளர்களின் மதிப்புகளுக்கு பெரமுன உறுதியாக உள்ளது. நாங்கள் தொடர்ந்தும் உங்களுடன் நின்று இந்த விழுமியங்களை நிலைநிறுத்துவோம் என அவர் இவ்வாறு எக்ஸ் தளத்தில் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பு தேர்தல் தொகுதியில் தேசிய மக்கள் சக்தியின் முதன்மை வேட்பாளராக போட்டியிட்ட பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய விருப்பு வாக்குப்பட்டியலில் ஆறு லட்சத்து ஐம்பத்தி ஐயாயிரத்து இருநூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்குகளை பெற்று முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் சாதனையை முறியடித்துள்ளார். விகிதாசார தேர்தல் முறைமையின் கீழ் தேர்தல் வரலாற்றில் பாராளுமன்ற தேர்தலில் வேட்பாளர் ஒருவர் விருப்பு வாக்குகளில் பெற்றுக்கொண்ட அதிகூடிய வாக்குகளாக பிரதமரின் விருப்பு வாக்குகள் காணப்படுகின்றன. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நடைபெற்ற பொதுத் தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் குருநாகல் மாவட்ட முதன்மை வேட்பாளராக போட்டியிட்ட முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ ஐந்து லட்சத்தி இருபத்தி ஏழாயிரத்து முன்னூற்றி அறுபத்தி நான்கு வாக்குகளை பெற்று அதிகூடிய விருப்பு வாக்குகளை பெற்றவராக கருதப்பட்டார். விருப்பு வாக்குப்பட்டியலில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ பெற்றுக்கொண்ட அதிகூடிய வாக்குகளை பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய முறியடித்து வரலாற்று சாதனை படைத்துள்ளார். தமிழ் மக்களுடைய தமிழ் தேசிய போராட்டம் தொடரும், அதில் மாற்றமில்லை வெற்றி பெற்ற பின்னர் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியானது இலங்கையிலேயே மூன்றாவது அதிகூடிய ஆசனங்களை பெற்ற கட்சியாகும். அந்த வகையில் தமிழ் மக்களுடைய தமிழ் தேசிய போராட்டம் தொடரும், அதில் மாற்றமில்லை என இலங்கை தமிழரசு கட்சியில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருந்து பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். தேர்தல் பெறுபேறு அறிவிக்கப்பட்டதன் பின்னர் அவரது களுவாஞ்சிக்குடியில் அமைந்துள்ள வீட்டுக்குச் சென்ற போது அங்கு அவரை வரவேற்பதற்காக குழுமியிருந்த நூற்றுக்கணக்கான மக்கள் மத்தியில் கருத்து தெரிவிக்கையிலேயே இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார். களுவாஞ்சிக்குடியில் அமைந்துள்ள அவரது பாட்டனார் சீமு இராசமாணிக்கம் சிலைக்கு மலர் மாலை அவர் அணிவித்ததைத் தொடர்ந்து குழுமியிருந்த ஆதரவாளர்களால் பொன்னாடை போர்த்தி மலர் மாலை அணிவிக்கப்பட்டு வரவேற்கப்பட்டார். இதன்போது அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இது என்னுடைய வெற்றி அல்ல, ஒட்டுமொத்த வடக்கு கிழக்கு மக்களுடைய வெற்றியாகும். நாடு முழுவதும் திசை காட்டி சின்னத்துக்கும் அனுரகுமார திசாநாயக்க அவர்களுக்கும் இருக்கும் பொழுது மட்டக்களப்பு மாவட்டத்திலேயே அதிகூடிய விருப்பு வாக்குகளை மட்டக்களப்பு வாழ் மக்கள் எனக்கு தந்திருக்கிறார்கள். வடக்கு கிழக்கு முழுவதற்கும் இது ஒரு செய்தியாகும். வடகிழக்கிலே உள்ள எட்டு மாவட்டங்களில் தமிழ் பிரதிநிதித்துவம் கிடைத்த கட்சி இலங்கை தமிழரசுக் கட்சி மாத்திரம்தான். எங்களுடைய கட்சி தற்பொழுதும் இலங்கையிலேயே தமிழ் மக்களுடைய பிரதானமான கட்சியாகும். இலங்கையிலேயே மூன்றாவது அதிகூடிய ஆசனங்களை பெற்ற கட்சியுமாகும். அந்த வகையில் தமிழ் மக்களுடைய தமிழ் தேசிய போராட்டம் தொடரும், அதில் மாற்றமில்லை. அதேபோல்தான் என்னுடைய வெற்றிக்காக இம்முறை மட்டக்களப்பு மாவட்டத்திலேயே பாடுபட்ட வாகரை கதிரவெளி தொடக்கம் துறை நீலாவணை வரைக்கும் படுவாங்கரை எழுவாங்கரை என அனைத்து மக்களும் பங்களிப்பு செய்திருக்கிறார்கள். அனைவருக்கும் நான் நன்றி கூறுகிறேன். களுவாஞ்சிக்குடி வீரபத்திர ஆலயத்தின் முன்னால் நான் ஒழுங்கு செய்திருந்த கூட்டத்தை கடந்த நான்கு நாட்களுக்கு முன்னர் தடுத்தார்கள். அதற்குரிய பதிலடி தற்போது மட்டக்களப்பு மக்கள் வழங்கியிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் எங்களுடைய எதிரிகள் அல்ல. இனி வருங்காலங்களில் தமிழரசுக் கட்சி மாத்திரம்தான் இந்த மாவட்டத்திலேயே மக்களுடைய பிரதிநிதிகளாக இருக்கப் போகிறோம். அந்த வகையிலே அவர்களையும் இணைத்துக் கொண்டுதான் நாங்கள் பயணிப்போம் என தெரிவித்துள்ளார். நாங்கள் எவருக்கும் எதிரானவர்கள் அல்ல. அனைவரையும் இணைத்துதான் நாங்கள் இந்த மாவட்டத்திற்கும் இந்த வடக்கு கிழக்கு வாழ் தமிழ் மக்களுக்கும் சிறந்த ஒரு எதிர்காலத்தை அமைத்துக் கொடுப்போம். மட்டக்களப்பிலேயே கடந்த இருபத்தி நான்காம் ஆண்டு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கனகசபை அவர்கள் எடுத்த ஐம்பத்தி ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட அதிகூடிய வாக்குகளை விட இம்முறை மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் எனக்கு அறுபத்தி ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட வாக்குகளை வழங்கியிருக்கிறார்கள். இது வரலாற்றிலேயே முதன்முறையாக பதியப்பட்ட ஒரு விடயமாகும் என அவர் இதன்போது தெரிவித்துள்ளார்.